உங்களுக்கு தெரியுமா? தமிழ்நாட்டில் திருச்சி மாவட்டம் திருப்பட்டூர் என்னுமிடத்தில் பிரம்மாவின் விதியே மாற்றி எழுதப்பட்ட ஒரு அதிசய கோயில் இருக்கிறது. பிரம்மதேவன் இந்த உலகம் என்னால் தான் ஓடுகிறது என்று அகந்தையில் மூழ்கினார். அதை அகற்ற சிவபெருமான் ஒரு தெய்வீக பாடம் கற்பிக்க முடிவு செய்தார். அகந்தை நிறைந்த பிரம்மனின் ஐந்தாவது தலையை சிவன் அகற்றினார். அந்த நேரத்திலிருந்து பிரம்மன் சக்தியையும் ஆயுளையும் இழந்தார். திருப்பட்டூரில் 12 சிவலிங்கங்களை நிறுவி பிரம்மன் கடும் தவம் செய்தார்.
பிரம்மனின் தவம் கண்டு சிவன் அவரது விதியையே மாற்றி ஆயுளை மீண்டும் கொடுத்தார்.
இன்றும் கூட பக்தர்கள் தடைகள் நீங்க பிரார்த்தனை செய்ய திருப்பத்தூருக்கு வருகிறார்கள். ஏனென்றால் பக்தியின் முன் விதி கூட தலைவணங்கிய இடம் இது. இப்படிப்பட்ட கோயில் ரகசியங்கள் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே ஓம் நம சிவாய என்று காமெண்ட் பண்ணுங்க.